ஆறாயிரம் ரூபாய். கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய். குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய போஷான் திட்டம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறையை மேம்படுத்தக்கூடிய உட்கமைப்பு திட்டத்திற்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய். தேசிய சமூக உதவி திட்டம், அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவித்தொகை இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி. ஜல்ஜீவன் திட்டம், வீடு வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிதண்ணீர் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய். கிராமப்புற மோடி வீடு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். கிராமப்புற சாலை திட்டம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய மத்திய அரசு செய்யக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இன்னைக்கு மட்டுங்க ஐயா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அர்த்தத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீங்க எங்களுக்கு நிதி கொடுக்கலங்கிறார். நாம் கொடுத்திருக்கக்கூடிய நிதி காங்கிரஸ் ஆட்சியை விட நேரடி நிதி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் திட்டங்கள் மூலமாக கொடுக்கிறோம். ஆமா, தமிழக அரசு கொடுக்கலீங்க, மோடி வீட்டுல கொடுக்கிறோம். ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீட்டுல கொடுக்கிறோம், விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்கிறோம், முதியவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறோம், சத்துணவு திட்டத்துல கொடுக்கிறோம். நேரடியாக திட்டம் மூலமாக பணம் வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுல மட்டும் தமிழகத்திற்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு திட்டம் மூலமாக கொடுத்திருக்கிறார். தேசிய நெடுஞ்சாலை, விமானம், துறைமுகம் எல்லாம். அதனால் அன்பு சொந்தங்களே, தமிழகத்தின் மீது எப்பொழுதும் தனி பாசத்தில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்பொழுதும் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிப்பதற்கு தயாராக நிற்கக்கூடிய ஒரு மனிதர். எனக்கு அவரோட ஓரளவுக்கு தெரியுங்க ஐயா. இந்த கட்சியினுடைய தொண்டனாக அருகிலிருந்து அந்த மாமனிதனை பார்ப்பதற்கு ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு. நிறைய இடத்துல பார்ப்பங்க ஐயா. தமிழக மக்களின் மீது உண்மையாலோ எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக எங்கேயும் நான் பார்க்கலீங்க ஐயா. உள்ளத்திலிருந்து ஒரு உணர்ச்சி விகதமாக நம்முடைய மக்களின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. மேடையின் மீது அமர்ந்திருப்பாங்க, பக்கத்துல பல முறை பார்த்திருப்பீங்க, மோடி ஐயா என்கிட்ட ஏதோ பேசுவாங்க, நான் மோடி ஐயாட்ட கையை மறைச்சு பேசுவேன். அவர் கேட்கறதெல்லாம் பெண்களை பார்த்தாங்கன்னா முதல் கேள்வி என்ன கேட்பாருன்னா, பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணியிருக்கியான்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன், பண்ணியிருக்கேன் சார், அங்க இருக்கு அப்படி. தண்ணி வசதி அப்படிமா, தண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறோங்க ஐயா. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கே, எப்படி இவங்கெல்லாம் இங்கிருந்து நடந்து போவாங்க, எப்படி வந்திருப்பாங்க இவங்கெல்லாம்? சார் இப்படி வந்திருப்பாங்க. எல்லாம் என்ன வேலை செய்வாங்க தோராயமா, எந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க இவங்கெல்லாம், எந்த பகுதி? ஆர்வமாக மேடையிலிருந்து, குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் அமர்ந்திருக்கும் பொழுது ஆர்வமா கேட்டு தெரிஞ்சுக்குவாரு.
போன பிறகு சில நேரத்துல அவங்க கூட வந்திருக்கிற டீம் வெளியே போய் செக் பண்ணுவாங்க, போதுமான தண்ணீர் வசதி இருக்கிறதா, போதுமான கழிப்பறை வசதி இருக்கான்னு. எங்கேயாவது குற்றம் குறை இருந்தால் நேரடியாக டெல்லியிலிருந்து தொலைபேசி மூலமாக அழைத்து அதை சுட்டி காட்டுவார். ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார். அமெரிக்காவுக்கு போனா ட்ரம்ப்ப சேர தூக்கிட்டு வர்றார், உட்காருங்க ஐயான். உலக நாடுகள் சிவப்பு கம்பளத்தை விரித்து அந்த மனிதனை வரவேற்பதற்காக கை கட்டி உலக நாடுகள் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியால கட்டார் நாட்டினுடைய எமீர் இருக்கிறார், இஸ்லாமிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய தலைவர். அந்த தலைவரை வர